நேசிக்கிறேன் அன்பு பிதாவே, இந்த ElShaddai Media பார்த்து கொண்டிருக்கிற அநேக வாலிப சகோதரமுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். திருமணத்துக்காக அநேக நாட்கள் தடையா இருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை எல்லா தடை நீங்க போகிறது. இதற்காக இதை பார்த்து கொண்டிருக்கிற அநேக திருமணத்துக்காக அநேக ஆண்டுகள் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உங்கள் அருகாமையில் இயேசு இருக்கிறார். திருமணத்துக்காக நீங்கள் காத்திருக்கீங்களா? அநேக நாட்கள் வருடங்கள் இருக்கலாம். ஏற்ற மணமகளை கிடைக்கலையே, இதனால் குடும்பத்தை ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை இருக்கலாம். வேதம் சொல்லுகிற தடைகளை நீக்கி போடுகிறவரும் உங்களுக்கு முன்பாக இருக்கிறார். ஏதோ ஆண்டவருடைய ரெண்டு தடை இருக்கிறது. ஒன்று பிசாசு கொண்டு வருகிற தடை, இன்னொன்று ஆண்டவர் கொண்டு வருகிற தடை இருக்கிறது. அதாவது ஆண்டவருடைய விருப்பம் இருந்தால், சித்தம் இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். நீங்கள் இயேசு நம்பினீங்கன்னா, இயேசு வாழ்க்கை அர்ப்பணித்தீங்களா, விசுவாசத்தோடு நான் உங்களுக்காக திருமணத்துக்கு ஆயத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பி மகளே, மகளே, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த வேளையில் இந்த ஆண்டு எல்லாம் அடைக்கப்பட்ட கதவுகள், இந்த ஆண்டு திருமண கதவுகள் சுப நாட்கள் வரப்போகிறது. நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசத்தினால் ஒன்று கூடி இதற்காக திருமணத்துக்காக ஆயத்தமாக இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அதிகமாக நேசிக்கிற நன்மை பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். தகப்பனை, திருமணத்துக்காக ஆயத்தமாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஏற்ற துணையினை உண்டு பண்ணுவீராக. தடைகளை நீக்கி போடுகிறோம். உங்களுக்கு முன்பாக கடந்து போகும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லா தடை மாறுவதா இயேசுவின் நாமத்தினாலே. இந்த ஆண்டில் அத்தனை கதவுகள் திறக்கப்படுவதாக, கிழக்கு மேற்கு எல்லா கதவுகள் திறக்கப்படுவதாக. இந்த நாட்களில் அநேக நல்ல செய்தி ஆண்டவரே கிழக்கு நான்கு திசைகள் ஆண்டவரே கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஏற்ற துணையை கொண்டு வாங்கப்பா. உம்முடைய சித்தமுள்ள பெண்ணையும் ஆண்டவரே மணமகளை கொண்டு வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஏசப்பா நீங்க கொண்டு வாங்க. ஆயத்தமாக இருக்கிறாங்க ஆண்டவரே, காத்திருக்கிற என்றைக்கும் ஆண்டவரே பிள்ளைகளுக்கு ஏற்ற நிலையிலே நல்ல மணமகளை மணமகள் தரும்படியாக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் உடைக்கிறது இயேசு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.